நாய் கடிச்சிச்சா radha?
சரி, அவனுக்கு நாய் கடிச்சா உனக்கு என்ன?
ஐயோ கொள்ளைக்கு போயிருக்கான்ப்பா.
சரி, கொள்ளைக்கு போனா
போன இடத்துல போய் என்ன பார்த்தா லபக்குன்னு பிடிச்சிருக்கு, கடிச்சிட்டு இருக்கு.
அது அவன் தானே ஃபீல் பண்ணும்.
துண்டா தூக்கின்னு போயிச்சான்.
சரி, இப்ப என்ன அதுக்கு?
அதான் உனக்கு மச்சான் நாய் கடிச்சு பிடிச்ச தூக்கின்னு போயிடுச்சுன்னா கொஞ்சம் வந்து புடிச்சு குடுறா, எடுத்து குடுறா அப்படின்றாங்க.
ஏய் எங்க பாரு, ஏய் இங்க வா பாரு, என்னை பார்த்து பேச.
என்ன சு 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 என்ன பண்றது?
எதுக்கு இப்ப நடுங்குற?
ஃப்ரெண்ட் ஆச்சே,
ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குது. ஐயோ ஐயோ, ஐயோ.
ஏய் என்ன பண்ற?
சீக்கிரம் சீக்கிரம் போ. என்ன நாய் கடிச்சிச்சாண்டி அவனுக்கு?
இருக்கட்டும் இருக்கட்டும்,
லுங்கி லுங்கி கட்டிக்கிட்டு ஜட்டி போடாம போயிருக்கான்.
போட்டோம்.
இன்னும் வாய் உள்ள விட்டுருக்கு.
அது பிடிகிரிய விட்டுட்டு புடி கரியன்னு கொத்தோட கவிட்டு போயிருச்சு.
சீக்கிரம் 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 போ.
என்ன உளர்ற?
எனக்கு தெரியல, உலக வாய் வாய் உலக என்ன பண்ண முடியும் சொல்ல முடியும் தெரியல எனக்கு. என்ன பண்ண முடியும்? போ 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 எடுத்து எடுத்து சீக்கிரம் சீக்கிரம் போ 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 சீக்கிரம் போ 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 போ. ஏய் என்னடா சொல்ற? ஐயோ அப்படியா மச்சான்? சரி வந்து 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 மச்சான் வந்து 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 வந்து
என்ன எங்க என்னாச்சு?
நம்ம ஃப்ரெண்ட் இல்ல, ஐயோ அவன் பேர் வர மறந்து தொலைச்சேன்.
ஆ யாரு
அதுதான் எவனோ ஒருத்தன் வச்சுக்க நாய் கடிச்சிச்சு அவனுக்கு.
நாய் கடிச்சு? அதுக்கு நீ ஏன் பதற?
ஆமா, நாலு நாய்ங்க சேர்ந்து ஒரே இடத்துல கடிச்சிருக்கு, ஒரே ரத்தமா அவனுக்கு.
யாரு உன் ஃப்ரெண்டு? தான் யாரு?
எவனோ ஒருத்தன் விட இப்ப நான் பேர்லாம் சொல்லிட்டு இருக்கணுமா உங்ககிட்ட? நாய் கடிச்ச நேரத்துல எனக்கு பதட்டமா இருக்கு.
நீ இங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு. நீ எதுக்கு நீ எதுக்கு பதட்டப்படுற?
என்ன என்ன சொல்லு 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 சீக்கிரம் சொல்லு சீக்கிரம் சொல்லு சீக்கிரம். நாய் கடிச்சிச்சா radha?
சரி, அவனுக்கு நாய் கடிச்சா உனக்கு என்ன?
ஐயோ கொள்ளைக்கு போயிருக்கான்ப்பா.
சரி, கொள்ளைக்கு போனா
போன இடத்துல போய் என்ன பார்த்தா லபக்குன்னு பிடிச்சிருக்கு, கடிச்சிட்டு இருக்கு.
அது அவன் தானே ஃபீல் பண்ணும்.
துண்டா தூக்கின்னு போயிச்சான்.
சரி, இப்ப என்ன அதுக்கு?
அதான் உனக்கு மச்சான் நாய் கடிச்சு பிடிச்ச தூக்கின்னு போயிடுச்சுன்னா கொஞ்சம் வந்து புடிச்சு குடுறா, எடுத்து குடுறா அப்படின்றாங்க.
ஏய் எங்க பாரு, ஏய் இங்க வா பாரு, என்னை பார்த்து பேச.
என்ன சு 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 என்ன பண்றது?
எதுக்கு இப்ப நடுங்குற?
ஃப்ரெண்ட் ஆச்சே,
ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குது. ஐயோ ஐயோ, ஐயோ.
ஃப்ரெண்ட் ஆச்சே, ஃப்ரெண்ட் ஆச்சே, ஃப்ரெண்ட் ஆச்சே.
நீ பொய் சொல்ற நல்லாவே தெரியுது.
தெரியல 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 தெரியல. போய் சொல்ல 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 போய் சொல்ல போய் சொல்ல போய் சொல்ல சத்தியமா போய் சொல்ல போய் போய் சொல்ல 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 நாய் கடிச்சு நாய் கடிச்சு நாய் கடிச்சா அவனுக்கு நாய் கடிச்சா.
நிஜமா நீ பொய் சொல்லாதவன் இந்த மாதிரி எவனும் பேச மாட்டான்.
இல்ல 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 நான் போய் சொல்ல போறேன் போய் சொல்ல போறேன் போய் சொல்ல மாட்டேன் போய் சொல்ல மாட்டேன் ரவிராஜ் போய் சொல்ல மாட்டேன் போய் சொல்ல மாட்டேன் போய் சொல்ல மாட்டேன் ரவிராஜ் ரவிராஜ் இல்ல இல்ல ரவிராஜ் போய் சொன்ன கேளு சொன்ன கேளு கொஞ்சம் வண்டி வண்டி கொடு வண்டி எடுத்து போ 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 சீக்கிரம் போ சீக்கிரம் போ சீக்கிரம் போ சீக்கிரம் போ சீக்கிரம் போ.
பொய்க்கே பிறந்தவன் ரவிராஜ். ஏய் என்ன பண்ற?
என்ன நாய் கடிச்சிச்சாண்டி அவனுக்கு?
இருக்கட்டும் இருக்கட்டும்,
லுங்கி லுங்கி கட்டிக்கிட்டு ஜட்டி போடாம போயிருக்கான்.
போட்டோம்.
இன்னும் வாய் உள்ள விட்டுருக்கு.
அது பிடிகிரிய விட்டுட்டு புடி கரியன்னு கொத்தோட கவிட்டு போயிருச்சு.
சீக்கிரம் போ சீக்கிரம் போ சீக்கிரம் போ சீக்கிரம் போ.
என்ன உளர்ற?
எனக்கு தெரியல, உலக வாய் வாய் உலக என்ன பண்ண முடியும் சொல்ல முடியும் தெரியல எனக்கு. என்ன பண்ண முடியும்? போ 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 எடுத்து எடுத்து சீக்கிரம் சீக்கிரம் போ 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 சீக்கிரம் போ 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 போ.
போக முடியாது. நான் இங்க தான் இருப்பேன், நான் இங்க தான் இருப்பேன்.
சவி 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 நான் போ போ. சொன்ன கேளு சொன்ன கேளு சொன்ன கேளு சொன்ன கேளு சொன்ன கேளு.
நில்லு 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 நில்லுன்ட்டேன்.
என்ன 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 சொல்லு. ஏய் அதுக்குள்ள நாய் ஃபுல்லா தின்றியா?
திருட்டோம்.
அப்புறம் எனக்கு ஆண்மை குறைவு.
அவனுக்கான உனக்கு என்ன?
இல்ல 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 இல்ல.
அவன் பொண்டாட்டி தான் ப்ராப்ளம் ஆகும். பொண்டாட்டி தான் யோசிக்கணும். நீ எதுக்கு யோசிக்கிற?
ஏய் என்ன பண்றது என்ன பண்றது? ஃப்ரெண்ட் ஆச்சு ஃப்ரெண்ட் ஆச்சு ஃப்ரெண்ட் ஆச்சு ஃப்ரெண்ட் ஆச்சு.
உண்மையா சொல்லு, நீ எங்க போற?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
ஐயோ அதான் சொல்ல நாய் கடிச்சு தூக்கி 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 போச்சு.
உண்மையை சொல்லிட்டு போ. போய் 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 போய். நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
அது விடு அது பிரதா என்ன இப்ப போனா உன்னுடைய ஆண்மைக்கு பிரச்சனை வந்துடுறதா?
நான் நடிக்காத ரவி, நீ யாருன்னு எனக்கு தெரியும் ரவி. ரவி என்னை ஏமாத்தாத ரவி.
நீ ஏன் நாய் மாதிரி மூச்சு விடுற?
இல்ல மூச்சாங்க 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 friend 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 புடி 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 சொன்னா கேளு.
பொய் சொன்னா மூச்சு தான் வாங்கும்.
உள்ள புள்ள புள்ள போ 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 புரியுது புரியுது சொன்னா கேளு. என்ன
ஒழுங்கா நில்லு, ஒழுங்கா நில்லுன்ட்டாக்கல கல்ல தூக்கி அடிப்பேன், பேட்டாலே அடிப்பேன் நானு.
சொன்னா கேளு சொன்னா கேளு சொன்னா கேளு.
ஒழுங்கு மரியாதையா என்ன இன்னைக்கு பிளான்? ஒழுங்கா சொ சொல்றியா? அந்த பேட்டில் அடிக்கவா?
ஐயோ நண்பா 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 ஃப்ரெண்டு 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 friend போன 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 சொன்னா கேளு சொன்னா கேளு சொன்னா கேளு.
ஆ நண்பனா? குடிகார குடிகார நண்பனா? இப்படி எல்லாம் பண்ணுனா நான் விட்டுருவேனா?
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியலு.
இப்படிலாம் பண்ணா நான் விட்டுருவேனா சொல்லு. ஏன்டா டேய், எப்படி இருந்தாலும் அந்த கோவிலுக்கு தானே போற நீ? வழக்கமா சொல்லி ஒரு கோவில் அங்க தானே போற. ஆ எப்படி இதுக்கெல்லாம் உனக்கு காசு கிடைக்குது? போட, எப்படி இதுக்கெல்லாம் காசு கிடைக்குது உனக்கு சொல்லு.
அவன் ஸ்பான்சர் பண்றான்ப்பா. முடியல radha.
தெரியுதா? தெரியுதா? இவ்வளோ பொய் சொல்லணுமா ரவி?
பாகிஸ்தான் பார்டர்ல கூட தப்பிச்சிருந்தலாம் போல இருக்கு. ஆனா உன்னை தாண்டி வீட்டை விட்டு போறது ரொம்ப கஷ்டம்.
என்கிட்ட தப்பிக்கவே முடியாது ரவி. நீ யாருன்னு புட்டு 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 நான் சொல்லுவேன்.
என்னை விடு radha வெளியில.
முடியாது. வீட்டில் அவ்வளோ வேலை இருக்கு, போ வேலையை பாரு போ.
என்ன radha எல்லாம் பண்ணிட்டேன் radha, சாமான தலைக்கி வச்சுட்டேன், வீடு பெருக்கிட்டேன்.
போ, குப்பையெல்லாம் இருக்கு பாரு, குப்பை குப்பை எடுத்துட்டு போய் கொட்டு போ.
அது கூட நான் போறப்ப போட்டு போறேன்.
ஆஹா இப்போ வேண்டாம், நீ அப்புறமா பாரு. போ, துணியெல்லாம் எடுத்து காய வை. இன்னும் கொஞ்சம் துணி இருக்கு பாரு, கொஞ்சம் தான் காய வச்சேன். போ எடுத்துட்டு போ போ. சமையல் பண்ணு, காய்கறிலாம் கட் பண்ணி கொடு போ போ. பேங்க்கு பேங்க்குக்கு வேறு போகணும்.
இதுக்கு நான் வேலைக்கே போயிட்டு வண்டி. சரி நான் வேலைக்கு போயிடுறேன்.
அது எப்படி நான் நம்புறது?
ஏன் வேலைக்கு நீ என்னைக்கு போயிருக்க? போவாதனால தானே வீட்டு வேலைலாம் வைக்கிறேன். வீட்டு வேலைக்கு வேலை வை.
ஏ விடு radha என்னைய. நான் என்ன radha பொய் சொல்லிட்டு போறது? எனக்கு ஒன்னும் பொய் கூட சொல்ல தெரியல எனக்கு.
யார் உனக்கா?
ஆமா எனக்கு பொய்யே வராது, நான் என்ன பண்றது?
பொய் மூட்டை ரவி, எப்ப பார்த்தாலும் பொய் பொய் பொய்க்காகவே பிறந்தவனா இருக்க நீ. உனக்கு பொய் சொல்ல தெரியலன்ற இந்த மாதிரி எத்தனை தடவை நீ என்ன ஏமாத்திருப்ப?
சரி ஒரு நாள் விட்டுறேன், இதுக்கப்புறம் சத்தியமா நான் எங்கேயும் போக மாட்டேன். உன் மேல சத்தியமா நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
முடியாது முடியாது. என்ன சொன்ன?
ஒரே ஒரு நாள் எனக்கு அவன் சொல்.
என்ன சொன்ன? நாய் கடிச்சிருச்சா? இந்த மாதிரி எவ்வளவு பொய் சொல்லியிருப்படா நீ, எவ்வளவு பொய் சொல்ல என்னை ஏமாத்திருப்ப. நான் எப்பவுமே வந்து ஏமாளியா இருப்பேன்னு நினைச்சியா நீ? கண்டிப்பா இருக்கவே மாட்டேன். நான் இப்ப கொஞ்சம் உஷாராயிட்டேன். முடியாது, வா போ போ. எப்படி எப்படி நடிச்சு காட்டு, நடி பாப்போம். என்னமா நடிக்கிறடா நீ?
சரி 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 ஒரே ஒரு முறை, ஒரு நாள். இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பர்மிஷனே கேட்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் வெளியிலேயே போக மாட்டேன்.
சரி ரவி, ஒரே ஒரு நாள் விஷத்தை நான் கொடுக்குறேன், குடிச்சிடுறியா? கொஞ்சமா
அது சத்தியமா சொல்றேன், நீ பண்ற கொடுமைக்கெல்லாம் அதை குடிச்சிட்டு சாகலாண்டி.
கொஞ்சமா தரேன் ரவி.
குடு கொஞ்சம் தான், ஒரு பாட்டில் ஃபுல்லா குடு, குடிச்சிடுறேன்.
நீ நீ குடிக்கிறதும் விஷம்தான் ரவி.
இப்படி ஏன் வெளியில விடாம வீட்டுல இருந்தா சண்டை போடுற, வெளியில போனாலும் விட மாட்டேங்கிற, எங்க போனாலும் எங்க இருக்க எங்க இருக்க எங்க இருக்க, எப்ப வருவ எப்ப வருவ எப்ப வருவ, என் உயிர் எடுக்கிற.
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? இப்ப இங்கே இருக்கல நான் கேட்க மாட்டேன்.
எனக்கு இப்ப சொல்லிட்டா, ஆம்பளைங்களுக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை எங்க இருக்க எப்ப வருவ. இது ரெண்டுமே பிடிக்கவே பிடிக்காது.
நீங்க சொன்னீங்கன்னா நாங்க ஏன் கேட்க போறோம்? சொல்லிட்டு போங்க, சொல்லிட்டு போங்க.
எதுக்கு கேக்குறீங்க?
நாங்க போகவா? அந்த மாதிரி போய் இருக்கவா?
ஆமாண்டி ஆமா, சொல்லிட்டு தானே போக சொன்னேன், சொல்லிட்டு போறேன்டி. ஏய் ஆமாண்டி, என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன், ஒயின் ஷாப் தாண்டி போறேன், என்னடி பண்ணுவ?
ரவி.
போடி.